மாத்தறை பனின்கந்த தோட்டத்தின் 5ஆம் இலக்க பிரிவில் தொழிலாளர் குடியிருப்பு மீது மரம் முறிந்து விழுந்ததில் காயமடைந்த ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். 16 குடியிருப்புகளை கொண்ட தொழிலாளர் குடியிருப்பின் முதலாவது குடியிருப்பின் மீது மரம் முறிந்து விழுந்ததில் 45 வயதான பெண்ணொருவர் காயமடைந்துள்ளார்.
அது விழுந்து அப்படியே தான் இருந்துச்சு. எடுக்க நான் வந்து கல்லை விரட்டி விட்டு தான் எடுத்தேன்.
தொடர்ச்சியாக பெய்து வரும் மழையினால் கண்டி ஹட்டன் பிரதான வீதியின் உடகம பகுதியில் பாரிய மண்மேட்டுடன் மரங்களும் சரிந்து விழுந்தமையினால் போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனிடையே ஹட்டன் பொகவந்தலாவை பிரதான வீதியின் டிக்கோயா வனராஜா பகுதியில் இன்று காலை மரமொன்று சரிந்து விழுந்தமையினால் குறித்த வீதியுடனான போக்குவரத்து சில மணி நேரம் பாதிக்கப்பட்டிருந்தது. இதேவேளை நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பிற்பகல் 1 மணியின் பின்னர் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.